பானை போல் உள்ள வயிற்றை குறைக்க உதவும் இரண்டாம் நிலை ஆசனம் மகராசனம். இந்த ஆசனத்தை நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். ஒவ்வொரு முறை முயற்சி செய்யும் போதும் அந்த ஆசன நிலையில பத்து வினாடிகள் நீங்க சாதாரண சுவாச நிலையில இருக்கணும். பத்து வினாடிக்கு அப்புறம் தளர்த்திண்டு சிறிது நேர ஓய்வுக்கு அப்புறம் திரும்பவும் நீங்க முயற்சிக்க வேண்டும். இப்ப இந்த மகராசனம் செய்முறையை பார்ப்போம்.
குப்புற படுத்துக்கணும். கையையும் காலையும் நல்லா நீட்டிக்கணும். காலை அரையடி அகட்டி வச்சுட்டு கையையும் காலையும் ஒரே நேரத்துல மேல தூக்கணும். பத்து வினாடிகள் அந்த ஆசன நிலையில நீங்க மெயின்டைன் பண்ணணும்.
One two three four five six seven eight nine ten தளர்த்திக் கொள்ளவும். தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven eight nine eight eight nine six eight zero. நாளை மீண்டும் புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம்.